பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த தினத்திலும் வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஒன்றாவது அதிகாரம் அதன் ஐந்தாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். இந்த இடத்திலே இயேசு கிறிஸ்து தம்முடைய சிஷ்யர்களுக்கு கட்டளையிடுகிறார், காத்திருங்கள். ஆம், இன்றும் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு தந்திருக்கிற தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேற என்னிடத்திலே காத்திருங்கள். கர்த்தர் நம்மிடத்திலே சொல்லுகிறதான வார்த்தை காத்திருக்க வேண்டும். இன்று இந்த உலகம் விரைந்தோடி கொண்டிருக்கிறது. உலகத்திற்கு இன்று மெதுவாக ஓட தெரியாது. உலகமானது உடனடியாக பணக்காரர்கள் ஆக வேண்டும் என்ற நினைப்பில, உடனடியாக செல்வந்தர்கள் ஆக வேண்டும் என்ற நினைவில ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, காத்திருங்கள். நாம் சில நேரங்களிலே கர்த்தருடைய வசனங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் சில தாமதம் உண்டு. காரணம், கர்த்தருக்கென்று ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தில் தான் நம்மை உயர்த்துவார். நமக்கு அவர் தந்திருக்கிறதான வார்த்தைகள் அந்த நேரத்தில் தான் அவர் நிறைவேற்றுவார். அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் காத்திருக்க வேண்டும். உலகம் விரைந்தோடத்தான் செய்யும். இந்த உலகத்தில் உள்ளவர்களும் அப்படித்தான் விரைந்தோடிக்கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் நாம் கர்த்தருடைய சமூகத்தில காத்திருந்தால் அதற்குள்ள ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேரும். இன்று உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாக ஜெபிக்கலாமா? கர்த்தாவே, பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த நேரத்திலும் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆம் கர்த்தாவே, அநேக பிள்ளைகள் கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்களை, வார்த்தைகள் ஆமென் கேட்டு இதுவரை நிறைவேறவில்லையே என்று மன கிளேசத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, எல்லா தடைகளையும் மாற்றி ஆமென் கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறதான அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள், வசனங்கள் உடனடியாக நிறைவேற கர்த்தர் மனம் இறங்க வேண்டும் என்று செபிக்கிறோம். பிள்ளைகளுடைய நெருக்கங்களையும் பாரங்களையும் வேதனைகளையும் மாற்றி கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற வார்த்தைகளின்படி அவர்கள் ஒவ்வொருவரை ஆசீர்வதிப்பீராக என்று செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபங்கேட்ட நல்ல பிதாவே, ஆமென். God bless you.